வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி பகுதியும் சரி, மகரம் வந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு சிங்கத்தை குகையில் போட்டு அடைச்ச மாதிரி மகரம் லாக்காக இருக்குது. ஏழரை சனியோட கடைசி பகுதியில் கடைசி இருட்டிலேருந்து வெளியே வந்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்தது. நிறைய கடன், நிறைய பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பேச்சினால் பிரச்சனை, கையில் காசே இல்லாத தன்மை, வாங்கின கடனை எப்படி அடைக்கிறது அப்படின்னு ஒரு தூக்கம் இல்லாத தன்மை. இது வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபிஃப்டி ஏஜுக்குள்ளே இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி ஏஜுக்குள்ளே இருக்கீங்க, ஒரு பதினஞ்சு டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா சரியாக படிச்சிருக்க மாட்டீங்க, கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்க மாட்டீங்க, டைவர்ட் ஆகிருப்பீங்க. மேபி ஒரு டீனேஜராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லவ் ஃபெயிலியரோ அல்லது ஒன் சைடு லவ் அஃபேரோ ஏதோ ஒன் சம்திங் உங்களுக்கு ஒரு மனதை நெருடல் பண்ணக்கூடிய, உங்களை டைவர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் இருந்திருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகரத்துக்கு டோட்டலாக சொல்லப்போனால் தேர்ட்டி செவன்ட்டி தான். தேர்ட்டி பர்சன்டேஜ் ஏதோ வாழ்க்கை ஓடிச்சு, செவன்ட்டி பர்சன்டேஜ் கஷ்டம் தான் பட்டேன் அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருந்தது. சரிங்க, ஏழரை சனி முடிய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ரெண்டு பகுதியை நம்ம பிரிச்சுக்கலாம். மார்ச் முப்பத்தொன்று வரலும் ஒரு மாதிரியாகவும், மார்ச் முப்பத்தொன்றுக்கு அப்புறம் ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஒரு மாதிரியாகவும் பலன் தரப்போகுது. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஒன்றாந்தேதி சனி பயிற்சி, அண்ட் then May middle மேவோட பாதிக்கு மேலே குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி இருக்குது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசி மகரம் ரிலீஸ் ஆக போகுது. எதுலேருந்து? ஏழரை சனி அந்த அமைப்புலேருந்து ரிலீஸ் ஆக போகுது, சனியோட பிடியிலேருந்து ரிலீஸ் ஆக போகுது. உங்களுக்கு ஏழரை சனி சனிக்கு மகர ராசியோட அதிபதியான சனி உங்களை வந்து எப்படி கெடுப்பார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வச்சு செஞ்சுருப்பார். ஏழரை சனின்னு வரும்பொழுது சனி தன்னைத்தானே அடிச்சுக்க மாட்டார் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஏழரை சனி அப்படின்னாலே உங்களோட முன்ஜென்ம கர்மா, அதே போல் இந்த பிறவியில் நீங்கள் பண்ண சில தவறுகளுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும், நடந்திருக்கும். அதுதான் உண்மை. ஸோ மகரம் கும்பத்துக்கு ஏழரை சனி அஷ்டம சனி பாதிக்காது அப்படி இப்படிங்கிறதெல்லாம் சும்மா, அதை விடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் வரையில் எப்படி இருக்கும்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மார்ச் வரையிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் தடைபட்டு தடைபட்டு நடக்கும். புதுசாக ஏதாவது பண்ணலான்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களோட டைவர்ஷன் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருக்கும். உங்களுக்கு எக்ஸ்டர்னலாக வெளியிலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே நேரத்தில் வாங்கின கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். விரைய செலவுகள் குறையும். கையில் சம்பாதிக்கக்கூடிய பணம் ஹாஸ்பிட்டலுக்கோ அல்லது மெடிசன் சம்திங் ஏதோ ஒரு செலவுக்கோ கரையக்கூடிய தன்மை குறையும். ஸோ விரைய செலவை குறைச்சி சேமிப்பு அதிகப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த மார்ச் முப்பத்தொன்று வரலும் இருக்கும். சரி, மார்ச் முப்பத்தொன்றுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்?
நீங்கள் ஏழரை சனி அப்படிங்கிற கான்செப்ட்லேருந்து வெளியே வர்றனால உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடியும் பொழுது இந்த ஏழரை சனி அஷ்டம சனியில் ஏற்பட்ட பாதிப்புகள்லேருந்து நீங்கள் ஐம்பது டு அறுபது சதவீதம் வெளியே வந்துடுவீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, இந்த ஏழரை சனியில் கடன் ஆகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நான் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த கடனை அடித்து ரிலீஸ் ஆயிடுவேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரும், பதவி உயர்வு கிடைக்கும், வேலையில் மாற்றம் வரும், ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஸோ அதே போல் கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு, நான் வந்து அரசு துறை வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான வெற்றிகள் கிடைக்கும். ஃபாரின் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா ஃபாரினுக்கான ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது உங்களுக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்கும். ஃபாரினில் போய் படிக்கக்கூடிய அமைப்போ, ஃபாரினில் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்போ கிடைக்கும். பெத்த பிள்ளைங்களால் மன நிம்மதி கிடைக்கும். என்னோடய குழந்தைக்கு ரொம்ப நாளாக ஒரு உடம்பு சரியில்லை, அது சரியாகுமான்னு கேட்டால் இந்த டைம் பீரியடில் எல்லாமே சரியாகும். ஏழரை சனி முடியும் பொழுது இதுக்கப்புறம் கொஞ்சம் சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி அந்த சனி பகவான் உங்களை விட்டுட்டு போவார். அதுதான் உண்மை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மெயினாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, சனி சனி பெயர்ச்சி, அதாவது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து சனி மகரத்தோட மூணாம் வீட்டுக்கு போயிடும். நிறைய முயற்சிகள் எடுப்பீங்க, நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் வீட்டை போய் சனி தொடர்னால வெற்றி ஸ்தானம், சின்ன சின்ன வெற்றிகளை குறிக்கக்கூடியது மூன்றாம் வீடு. ஸோ சிறு சிறு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொறுமை உங்கள்கிட்ட வரும். இவ்வளோ நாளாக உங்கள்கிட்ட பொறுமை குறைஞ்சிருச்சு, இல்லைன்னு சொல்லலை, குறைஞ்சிருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் அந்த பொறுமை உங்களுக்கு அதிகமாக வரும். சரி, நம்ம பண்ணது போதும், பட்டது போதும், கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், கன்சிஸ்டண்ட்டாக முயற்சி எடுப்போம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில், ஒரு தன்னம்பிக்கையில் உங்களுக்கு ஒரு விடாமுயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் கை கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு படி நீங்கள் மேலே வரக்கூடிய அமைப்பாக ஆண்டாக தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்குது. அடுத்தது குருவோட பொசிஷனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். குருவோட பொசிஷன் மேக்கப்புறம் மகரத்தோட ஆறாம் வீட்டில் குரு, ரெண்டு எட்டு அச்சு அமைப்பில் ராகு கேது. ஸோ ஆறில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு தொழிலை விரிவு பண்ணுறதுக்கு, இப்போ நீங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா தொழிலை விரிவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை அதிகப்படுத்துவார். அல்லது கொஞ்சோண்டு இருக்கிற கடனோடு இன்னும் கொஞ்சம் கடனை வாங்கி ஆல்ரெடி இருக்க பழைய கடனை குறைக்க வைப்பார். உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களை போய் கொண்டு போய் குழியில் தள்ள மாட்டார் குரு. உங்களுக்கு ஆல்ரெடி ரன் பண்ணிகிட்டு இருக்க பிஸ்னஸில் ஒரு ரிஸ்க் எடுத்து அதை பெரிய லெவலில் சோர்ஸ் ஆஃப் இன்கமாக கன்வெர்ட் பண்ணுவீங்க. இந்த ரெண்டு எட்டு அச்சு அமைப்பில் இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் என்ன டிஃபைன் பண்ணுதுன்னா, நீங்கள் இதனால் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் குறையும். ஃபேமிலியோட பிரச்சனை கிடையாது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் குறையும். மற்றபடி இந்த குரு ஆறாம் வீட்டில் இருந்து பத்தாம் வீட்டை பார்ப்பார், மகரத்தோட பத்தாம் வீட்டை பார்ப்பார், பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பார், அண்ட் then ரெண்டாம் வீட்டை பார்ப்பார். ஸோ பத்து பன்னெண்டு ரெண்டாம் வீடுகளை பார்க்குறனால தன வரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் இருக்கும்.
மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் கண்டிப்பாக நீங்கள் விட்ட கண்ணீர் எல்லாத்துக்குமே ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகக்கூடிய ஆண்டாக, கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இருக்குது. அதே போல் நான் குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்ருக்கேன், கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை ரீதியான நான் வந்து ஆல்ரெடி ஒன்று ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் எனக்கு அபார்ஷன் ஆகிடுச்சு, எனக்கு அது திரும்ப வந்து கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ரிலேட்டடான ஒரு நல்ல விஷயமும் நடக்கும். ஏன்னா குரு பத்தாம் வீட்டை பார்க்கறனால கர்மம் செய்கிறதுக்கு வாரிசுகளை உருவாக்கி தருவார். ரொம்ப நாளாக தடைபட்டு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா குரு தான் வந்து குழந்தைக்கு அதிபதி. ஸோ அவர் பத்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய காரணத்தினால கர்மம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகரத்துக்கு எழுபத்தஞ்சு சதவீத நன்மைகளும் இருபத்தஞ்சு சதவீத ஒரு சுமாரான பலன்களையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. இந்த ஆண்டை நல்லபடியாக பயன்படுத்துங்க. Stay tuned. Thank you. Bye.